யாழ் மாவட்டத்திலிருந்து சுண்ணாம்பு கற்கள் திருகோணமலை மாவட்டத்துக்கு எடுத்துச் செல்லப்படுகின்ற விடயம் தற்பொழுது பூதாகரமாக பேசப்பட்டு வருகின்றது. குறிப்பாக இந்த நடவடிக்கை சட்டவிரோதமான முறையில் செயற்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவித்து இவ்வாறு சுண்ணாம்பு கற்களை ஏற்றிச் சென்றிருந்த பார ஊர்தியை வழிமறித்து அந்த பார ஊர்தியையும் அதன் சாரதியையும் anurakumara திசாநாயக்காவின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரான இளங்குமரன் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்திருந்தார். இவ்வாறு ஒப்படைத்த அவருக்கு எதிராக யாழ் போலீஸ் நிலையத்தில் அந்த பார ஊர்தியின் உரிமையாளரால் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. அவ்வாறான ஒரு முறைப்பாட்டினை பதிவு செய்திருந்த அந்த பார ஊர்தியின் உரிமையாளர் இந்த சம்பவம் சட்ட ரீதியாக தாங்கள் முன்னெடுத்து வருவதாகவும் வேண்டுமென்றே தங்கள் மீது பழி போடுகின்ற செயற்பாட்டினை anurakumara திசாநாயக்காவின் அரசாங்கம் முன்னெடுத்து வருவதாக ஒரு குற்றச்சாட்டினை முன்வைத்திருந்தார். இவ்வாறான நிலையில் இது சம்பந்தமாக இன்று யாழ் மாவட்டத்தில் நடைபெற்றிருந்த வடமாகாண பிரதி போலீஸ் மா அதிபருடைய ஊடகவியலாளர் சந்திப்பில் கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. இதற்கு பதில் வழங்கியிருந்த வடமாகாண பிரதி போலீஸ் மா அதிபர் சம்பந்தப்பட்ட அந்த பார ஊர்தியையும் அதிலிருந்து சார்ந்த பொருளான சுண்ணாம்பு கற்களையும் அந்த பார ஊர்தியை செலுத்தி வந்திருந்த சாரதியையும் நிச்சயம் தாங்கள் நீதிமன்றத்தில் முற்படுத்தி அவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கை மேற்கொள்வோம் என்று தற்பொழுது தெரிவித்துள்ளார்.
சுங்கக்கல் அகழ்வது உண்மையாகவே எங்களுக்கு அது பொறுப்பான காரியம் அல்ல. கனிவள உயர் அதிகாரிகள் தான் இதற்கு எதிரான நடவடிக்கை ஏற்படுத்த வேண்டும். சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் ஒரு வாகனத்தோடு கூட சுங்கக்கற்கள் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. அதி சீக்கிரத்தில் நாங்கள் நீதிமன்றத்துக்கு அந்த வாகனத்தோடு கூட சந்தேக நபரை நாங்கள் முற்படுத்துவதற்குரிய நடவடிக்கை மேற்கொள்வோம் என்பதை நான் பொதுமக்களுக்கு தெரிந்து கொள்கிறேன்.
anurakumara திசாநாயக்காவின் npp அரசாங்கம் சார்பில் யாழ் மாவட்டத்தின் முதன்மை வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் தான் இந்த இளங்குமரன் என்ற பாராளுமன்ற உறுப்பினர். இளம் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அவர் இந்த சட்டவிரோதமான முறையில் யாழ்ப்பாணத்தில் நடக்கின்ற, குறிப்பாக தென்மராட்சி பகுதியில் நடைபெறுகின்ற மணல் அகழ்வுகள், கல் அகழ்வுகள் சம்பந்தமான ஆராய்வுகளை மேற்கொண்டு வந்திருந்தார். இதன் அடிப்படையில் அண்மையில் யாழ் மாவட்டத்திலிருந்து சுண்ணாம்பு கற்களை ஏற்றிக் கொண்டு திருகோணமலையில் உள்ள சீமெந்து தொழிற்சாலைக்கு சென்றிருந்த ஒரு பார ஊர்தியினை சாவகச்சேரி போலீஸ் நிலையத்துக்கு முன்பாக வழிமறைத்து சோதனை நடவடிக்கையை செய்திருந்தார். இதன்போது அவரால் வழிமறைத்திருந்த அந்த பார ஊர்திக்கு வழித்தட அனுமதி இல்லை என்றும் சட்டவிரோதமான முறையிலேயே இங்கிருந்து திருகோணமலை மாவட்டத்துக்கு அந்த சுண்ணாம்பு கற்கள் எடுத்துச் செல்லப்படுவதாக தெரிவித்து அந்த பார ஊர்தியையும் அதன் செலுத்தி சென்றிருந்த சாரதியையும் அவர் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்திருந்தார். அது சம்பந்தமான விசாரணைகளை தாங்கள் முன்னெடுப்பதாக சாவகச்சேரி போலீசார் இந்த பாராளுமன்ற உறுப்பினரான இளங்குமரனுக்கு தெரிவித்திருந்தனர். இவ்வாறான நிலையில் அந்த பார ஊர்தியின் உரிமையாளரால் இந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் ஒரு முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. குறிப்பாக தாங்கள் சட்ட ரீதியாகவே இந்த செயற்பாட்டை முன்னெடுத்து வருவதாகவும் வேண்டுமென்றே இந்த பாராளுமன்ற உறுப்பினர் தங்கள் மீது பழி போடுகின்றார் என்ற குற்றச்சாட்டினை முன்வைத்து அந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு எதிரான முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இதற்கு மேலாக யாழ்ப்பாணத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றினை நடத்தியிருந்த அந்த பார ஊர்தியின் உரிமையாளர் இது திட்டமிட்ட வகையில் தமக்கு எதிராக செயற்படுகின்ற சதிவேலை என்றும் anurakumara திசாநாயக்காவின் அரசாங்கம் தங்களை போன்ற முதலீட்டாளர்களை பலப்படுத்தி ஊக்கப்படுத்த வேண்டுமே தவிர இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடக்கூடாது என்ற ஒரு கருத்தினை முன்வைத்திருந்தார். இவ்வாறான நிலையில் வடமாகாண பிரதி போலீஸ் மா அதிபருடைய ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்று யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்றிருந்தது.
குறிப்பாக anurakumara திசாநாயக்காவின் இந்த புதிய அரசாங்கம் ஆரம்பித்துள்ள கிளீன் ஸ்ரீலங்கா, சுத்தமான இலங்கை என்ற துணைப்பொருளில் செயற்படுகின்ற செயற்திட்டங்கள் சம்பந்தமான விளக்கம் அளிப்பதற்கான ஊடகவியலாளர் சந்திப்பாகவே அது அமைந்திருந்தது. இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டிருந்த ஊடகவியலாளர்களால் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற அந்த கருப்பொருளை அடுத்து வேறு சில கேள்விகளும் கேட்கப்பட்டிருந்தது. குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் அண்மை காலமாக அதிகரித்து வருகின்ற குற்றச்செயல்கள் சம்பந்தமாகவும் கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தது. அதன் ஒரு அங்கமாக அண்மையில் யாழ் மாவட்டத்தில் பரவலாக பேசப்படுகின்ற இந்த சுண்ணாம்புக்கல் அகழ்வு சம்பந்தமான கேள்விகளும் கேட்கப்பட்டிருந்தது. குறிப்பாக சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அந்த பார ஊர்தியும் அதன் சாரதியும் சம்பந்தமான நடவடிக்கைகள் என்ன என்ற கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. இதற்கு பதில் வழங்கியிருந்த வடமாகாண பிரதி போலீஸ் மா அதிபர் இந்த சுண்ணாம்பு கற்கள் அகழ்கின்ற விடயம் தங்களுக்கு பொறுப்பானது இல்லை என்றும் அது கனியவள அமைச்சின் கீழ் வருகின்றது என்றும், இருப்பினும் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் தற்பொழுது தடுத்து வைக்கப்பட்டுள்ள அந்த பார ஊர்தியும் அதில் உள்ள அந்த சுண்ணாம்பு கற்கள் சம்பந்தமான ஆராய்வுகளை மேற்கொண்டு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கனியவள அமைச்சுக்கு தெரியப்படுத்தியுள்ளது. அந்த அதிகாரிகள் விரைவில் அது சம்பந்தமான ஆராய்வுகளை மேற்கொள்ள உள்ளதாகவும் அந்த ஆராய்வுகளின் பின் அவர்கள் தருகின்ற அறிக்கையை கொண்டு மேலதிக சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும், குறிப்பாக சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அந்த பார ஊர்தியும் அந்த வழக்கு சம்பந்தமான சான்று பொருளான சுண்ண கற்களும் அதை செலுத்தி வந்திருந்த சாரதியும் நிச்சயமாக நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு அவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்ற தகவலை இன்று தெரிவித்துள்ளார். இவ்வாறு இன்று நடைபெற்றிருந்த அந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் வடமாகாண பிரதி போலீஸ் மா அதிபர் தெரிவித்திருந்த கருத்துக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
யாழ்ப்பாண பிரதேசத்தில் இருக்கிற அனைத்து போலீஸ் பணிமனை பொறுப்பாளர்கள் மற்றும் வீதி போக்குவரத்து கடமையில் இருக்கின்ற அனைத்து போலீஸ் உத்தியோகத்தர்களையும் அழைத்து விசேடமாக யாழ்ப்பாணத்தில் நடக்கின்ற வீதி விபத்துகளை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் என்ன என்பதை குறித்து விசேட ஒரு தெளிவுபடுத்தல் என்னால் முன்வைக்கப்பட்டது. அந்த தெளிவுபடுத்தலாக நாங்கள் கலந்து ஆலோசிக்கப்பட்ட காரியம், கடந்த வருடத்தில் நாங்கள் பார்க்கும்போது யாழ்ப்பாண பிரதேசத்தில் வீதி விபத்தின் மூலமாக மரணித்த பகுதி வந்து நாங்கள் பார்க்கிறோம். சம்பவங்கள் 77ஆக பதிவு செய்யப்பட்டது. இறந்த சம்பவங்கள், பயங்கரமான காயங்கள், பாரிய காயங்கள் 189, சிறுகாயம் 93, அதற்கு ஏற்பட்ட நட்டங்கள், வாகனத்துக்கு ஏற்பட்ட நட்டங்களாக 25 உட்பட 384 வீதி விபத்துகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வீதி விபத்துகளை தடுப்பதற்கு போலீசாரால் மாத்திரம் முடியாத ஒரு காரியம். விசேஷமாக வேகமாக அதிவேகமாக பயணம் செய்தல், இடது பக்கமாக திருக்கும் போது எந்த விதமான சமிச்சையும் இல்லாமல் திருப்புதல், பிரதான வீதியிலிருந்து அல்லது பிரதான வீதிக்கு ஒழுங்கையிலிருந்து குற்ற ஒழுங்கையிலிருந்து வாகனங்களை செலுத்தும் போது கவன இனமின்றி செலுத்துதல், இதனால் தான் இப்படிப்பட்ட விபத்துகள் ஏற்படுத்துதலை நாங்கள் அவதானித்திருக்கின்றோம். விசேஷமாக சாரதிகள் ஒழுக்கம் நிறைந்த சாரதிகளாக இருக்க வேண்டும்.
ஒவ்வொரு சாரதியும் ஒழுக்கம் நிறைந்த சாரதியாக இருக்க வேண்டும். சாரதிகள் தங்களுடைய ஒழுக்கங்களை நிறைவாய் பேணப்படும் போது மாத்திரமே இந்த வீதி விபத்துகளை நாங்கள் குறைக்க முடியும். அது மாத்திரமல்ல, நாங்கள் வழக்குகளை எடுப்பதே எங்களுடைய நோக்கம் அல்ல. வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்துக்கு போடுவதற்கு அல்ல எங்களுடைய நோக்கம். எங்களுடைய நோக்கம் போக்குவரத்து போலீசார்களை பாடசாலை மட்டத்திலே அனுப்பி, பொதுமக்கள் மட்டத்தில் அனுப்பி, பாதசாரிகள், பொதுமக்கள், பாடசாலை மாணவிகள், மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும். எப்படி வீதி ஒழுங்கை நாங்கள் மேம்படுத்த வேண்டும், எப்படி நாங்கள் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு நோக்கோடு கூட தான் நாங்கள் செய்து வருகிறோம். அதனால் பொதுமக்கள் இடத்திலிருந்து நாங்கள் ஒரு எதிர்பார்ப்பை நாங்கள் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம், இது தனி ஒரு போலீசாரால் செய்ய முடியாத ஒரு காரியம். வீதி விபத்தை தடுப்பது எங்களுடைய கடமையா இருந்தாலும், வீதி விபத்து தடுக்காம, அதாவது நடைபெறாமல் இருப்பதற்கு பொதுமக்களும் பாதசாரிகளும் வாகன சாரதிகளும் மிகவும் வலுவாக தன்னுடைய சட்டங்களை மதித்து கடமையை நீங்கள் செய்யும் போது மாத்திரமே வீதி விபத்துகளை குறைத்துக் கொள்ள விடும். அதனால் ஒழுக்கம் நிறைந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதே எங்களுடைய நோக்கமாக காணப்படுகிறது. இதற்காக உங்களுடைய எதிர்பார்ப்பு நாங்கள் மிகவும் எதிர்பார்க்கின்றோம். பொதுமக்களாகிய உங்களுடைய எதிர்பார்ப்பு போலீசுக்கு இன்றியமையாதது. எதிர்வரும் காலத்திலும் கூட நாங்கள் நிச்சயமாக வீதி விபத்துகளை தடுப்பதற்கும் ஏற்படுகிற மரணங்கள் மற்றும் நட்டங்களை தடுப்பதற்கும் என்னால் என்னோடு கூட இணைந்திருக்கிற உத்தியோகத்தர்கள் மூலமாக முழுமையாக அர்ப்பணித்து செயல்படுவோம் என்பதை இவ்வேளையில் மகிழ்ச்சியாக நாங்கள் பொதுமக்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக இரண்டு கேள்விகள் கேட்கப்பட்டது. முதலாவது, கடந்த வாரத்தில் இரண்டு சம்பவங்கள் நடந்தது. வெட்டு சம்பவங்கள், பயங்கர காயங்கள், அச்சுறுத்தல்கள் போல நடந்தது. இதனால் பொதுமக்கள் பயத்தில் இருக்கிறார்கள், என்ன செய்வது என்று சொல்லி ஒரு கேள்விகள் கேட்கப்பட்டது. இது சம்பந்தமாக நாங்கள் முதலாவது சம்பவத்தில் 4 குற்றவாளிகளை கைது செய்து நாங்கள் நீதிமன்றத்தில் முற்படுத்தி இருக்கின்றோம். இந்த இரண்டு சம்பவங்களையும் குறித்தே நாங்கள் இப்போது புலனாய்வுகள் மேற்கொண்டு வருகின்றோம். உரிய சாட்சிகளை எடுத்து நாங்கள் மீதியான சந்தேக நபர்களை கைது செய்து நீதிமன்றத்துக்கு முற்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொண்டிருக்கணும். அதற்குரிய ஆலோசனை இன்ஸ்ட்ரக்ஷன் என்னால் என்னுடைய உயர் அதிகாரிகளுக்கும் போலீஸ் பணிமனை பொறுப்பாளருக்கும் வழங்கப்பட்டிருக்கின்றது என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மாத்திரமல்ல, அவர்களை பிடித்து குற்றவியல் சட்டக்கோவை 81, அதாவது 81 செக்ஷன் குற்றவியல் சட்டக்கோவை 81 பிரிவின் கீழ் அவர்களை இனிவரும் காலங்களில் அப்படி செய்யக்கூடாது என்பதற்காக ஒரு கட்டுக்கோப்பான சட்டத்தை நாங்கள் பதிவு செய்து நீதிமன்றத்திலிருந்து அவர்களுக்கு எதிராக ஒரு ஆணையை நாங்கள் பெற்று வருகிறோம். அவர்கள் இனி இப்படி குற்றங்கள் செய்தால் அதிகமான தண்டனைக்கு உட்படுத்துவார்கள் என்ற ஒரு ஆணையோடு கூட நாங்கள் 81வது சட்டம் குற்றவியல் சட்டக்கோவை 81வது பிரிவின் கீழ் நாங்கள் செய்து வருகிறோம். அடுத்த ஒரு பிரதானமான ஒரு கேள்வி கேட்கப்பட்டது, சுங்கக்கல் அகழ்வு சம்பந்தமாக. சுங்கக்கல் அகழ்வது உண்மையாகவே எங்களுக்கு அது பொறுப்பான காரியம் அல்ல. அது வந்து சுங்க கனிவள திணைக்களத்தினால் நடத்தப்பட வேண்டிய ஒரு காரியம். இது போலீசாருக்கு உரித்த காரியம் அல்ல. கனிவள அந்த உயர் அதிகாரிகள் தான் இதற்கு எதிரான நடவடிக்கை ஏற்படுத்த வேண்டும். உதாரணமாக அண்மை காலத்தில் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் ஒரு வாகனத்தோடு கூட சுங்கக்கற்கள் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. அதற்குரிய ஆவணங்கள், அதற்குரிய நாங்கள் எல்லா அறிக்கைகளையும் கனியவள அந்த பகுதியிலிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்டு அதி சீக்கிரத்தில் நாங்கள் நீதிமன்றத்துக்கு அந்த வாகனத்தோடு கூட சந்தேக நபரை நாங்கள் முற்படுத்துவதற்குரிய நடவடிக்கை மேற்கொள்வோம் என்பதை நான் பொதுமக்களுக்கு தெரிந்து கொள்கிறேன். கடைசியாக நான் தெரிவித்துக் கொள்வது, பொதுமக்கள், யாழ் மக்கள் பயப்பட வேண்டாம், அச்சமின்றி நீங்கள் இருக்கலாம். காரணம், போலீசார் உங்களுக்குரிய சேவைகளை சட்டம் மற்றும் ஒழுங்கை நிறைவேற்றுவதற்கு எப்போதும் தயாராக இருக்கின்றார்கள் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். மீண்டும் ஒரு காரியத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதிமேதகு ஜனாதிபதி அவர்களின் ஒரு கோட்பாடு இருக்கின்றது, கிளீன் ஸ்ரீலங்கா, அதாவது சுத்தமான இலங்கை என்பதை ஒரு நோக்கோடு கொண்டு ஒரு கருப்பொருளில் இப்போது இலங்கை இயங்கிக் கொண்டு வருகின்றது. கடந்த காலப்பகுதியில் மக்கள் பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் செயலாளர் யாழ்ப்பாணத்துக்கு வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார் பொதுமக்களுக்கும் அதே போல் சமூக போலீஸ் குழுவினர் அங்கத்தவர்களுக்கும். அதில் ஒரு கட்டமாக தான் இன்று இலங்கையில் விசேஷமாக யாழ்ப்பாணத்தில் வீதி சட்ட ஒழுங்கை நாங்கள் எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு கனி தொழுப்பொருளோடு கூட போலீஸ் உத்தியோகத்தருக்கு நல்ல ஒரு ஆலோசனை வழங்கப்பட்டது. இந்த ஆலோசனை வழங்கப்பட்ட நோக்கம் வந்து கிளீன் ஸ்ரீலங்கா, சுத்தமான இலங்கை தேசம் என்கிற கருப்பொருளில் ஜனாதிபதி அவர்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற அந்த வேலை திட்டத்துக்கு இணங்கதான் இன்றைய நாளில் நான் விசேஷ ஒரு வகுப்பை யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அனைத்து போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கும் வழங்கினேன்.
இவ்வாறான தகவல்களையே யாழ் மாவட்டத்தில் நடைபெறுகின்ற சுண்ணாம்புக்கல் அகழ்வு சம்பந்தமாக வடமாகாண பிரதி போலீஸ் மா அதிபர் தெரிவித்திருந்தார். இது ஒரு புறம் இருக்க, அந்த பார ஊர்தியின் உரிமையாளரால் யாழ் போலீஸ் நிலையத்தில் செய்யப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் அந்த பாராளுமன்ற உறுப்பினரான, அதாவது anurakumara திசாநாயக்கவின் npp அரசாங்கத்தின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரான இளங்குமரன் எதிர்வரும் சில தினங்களில் வாக்குமூலத்திற்காக அழைக்கப்படலாம் என்று கூறப்படுகின்றது. அவ்வாறான அந்த வாக்குமூலம் பெறுகின்ற நடவடிக்கைகள் அல்லது இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக நடவடிக்கைகள் ஏதேனும் நடைபெறும் பட்சத்தில் அதனையும் எமது தளத்தின் ஊடாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். இது போன்ற இன்னும் ஒரு புதிய தகவலுடன் மற்றொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.